உங்க புதிய சவாலுக்கு வரவேற்கிறேன். முடிவில்லா சாகசங்கள் மற்றும் அற்புதமான பணிகளுக்கு தயாராகுங்கள். ஆமாம், நாம் செல்கிறோம்.
ஆஹா, நாம் எங்கே இருக்கிறோம்? இந்த பெட்டியில் என்ன உள்ளது?
நான் முதல்ல போகட்டும். அங்கே என்ன இருக்குதுன்னு ஆச்சரியமாகறேன். வஸ் முழு ஜெல்லி பெல்லி சுண்டி ஒரு ஜாடி. அதை சுவைத்து பார்ப்பதற்காக காத்திருக்க முடியாது.
அது எப்படி சுவையாக இருக்கிறது! அலெக்ஸ் எங்கே சென்றார்? ஹே அலெக்ஸ், நீ எங்கே வா?
ஏ ஜூலி, நீ என்ன செய்கிறாய்? நான் அங்கேதான். அவங்க என்னை பார்க்க முடியாது. நான் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
நாம் உடனே அவனை கண்டுபிடிக்க வேண்டும்.
அவர்கள் என்னை உண்மையிலேயே காண முடியாது. நான் காணாமல் போய்விட்டேன். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
ஆஹா, பாத்திரம் வானத்தில் மேலே போயிருக்கிறது.
ஜூலி, உனக்கு பயமா? இத பாரு.
அட, எனக்கு புரியுது. அந்த சர்க்கரை வள்ளி அலெக்சா கண்ணுக்கு தெரிவதில்லை யாக மாற்றியது. இதெல்லாம் சரியாகவே பொருந்துகிறது. சரி, என் பீரங்கிக்குள்ள என்ன இருக்கு? ஆமா, இது ருசிகர சாலிகிரேசு.
என்ன அற்புதமான மனம்!
ஓ, என் பெட்டியில் ஏதோ உயிருடன் உள்ளது. அங்கே யாராவது இருக்கிறாரோ? ஆஃப், குலுக்காதே. நான் இப்போது கதவை திறக்கிறேன் மற்றும் ஓ இல்லை, அது எலி. ஓ இல்லை, இது என்ன விபத்தே!
அதை வேறு எரியுங்கள்.
ஓ இல்லை, பாதாள விஷம் உண்டி என் தலையில் நுழைந்து விட்டது.
அன்னைக்கு இல்லையா, அவள் ஏன் மிட்டாயை கேண்டுபையாகிறாள்? இல்லையா, அவள் சீசை கேண்டு செல்லப்பையாகுகிறாள்? இல்லையா?
அதிலே ஏதோ நடந்து கொண்டிருக்கிறதே. அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அலெக்ஸ், எங்களை காப்பாற்று. ஓ, அது வானளாவிய கட்டிடம் போல பெரிதாகி நகரத்தை சேதப்படுத்த ஆரம்பித்து விட்டது.
எப்படி ஒரு கனவு கனவு இது! நாம் எல்லோரும் அழிவிற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளோம்.
அல்ல, என் நகர சேனி யார் அழிக்க இந்த நகரத்துக்கு ஒரு வீரன் தேவை. நானே வர்றேன். வாவ், நான் இடுக்கிறையா பெரியவளானே. அதான் எலி, உட்காந்துரு. இது போர் நேரம்.
வாங்க அலெக்ஸ், அத
சரி எலி, உனக்கு ரெடியாகி போச்சா? அப்படின்னா ஆரம்பிக்கலாம். கியா.
அந்த கொடூரமானது.
ஆஹா, இதுதான் ஆரம்பம். எனது சுய குத்தை வாங்குங்கள். ஓ, எதையோ தேடி பறந்து செல் எலியே, மீண்டும் வந்து நீங்காதே.
ஆமாம், என் வெற்றி வெற்றி எனக்கு. நானே மிகச் சிறந்தவன் இல்லையா குழந்தைகளே?
நீங்கள் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறீர்கள் அலெக்ஸ்.
இங்கே
இருக்கே.
அது மிகவும் குழு குழுப்பாக இருக்கிறது. ஓம், மஞ்சள் ஒன்றை திருப்பினால் என்ன ஆகும்?
கேசி, நீ மிகவும் சிறியவளாகிவிட்டாயே. நானும் கொஞ்சம் கேண்டி சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிறேன். நிறுத்து ஜூலி, நான் பிங்க் சாப்பிட்டால் என்ன ஆகும்?
நான் மீண்டும் சாதாரணமாக இருக்கிறேன்.
நன்றாக, நன்றாக, நன்றாக. எனக்கு தோன்றுகிறது ஆலெக்ஸ் எங்களை திரும்பி பார்க்க நேரம் வந்துவிட்டது. ஆலெக்ஸ், நீயே மந்திர கேண்டி.
நான் சுங்கி வருவதாக நினைக்கிறேன். நான் உங்களை சாடர்ப்புக்கு ஆள்றேன்.
அம்பாலிலா என்னை கிண்டல் செய். வாவ், இது ரேடியோ கண்ட்ரோல்ட் கார்.
ஓ, இது அருமை.
எனக்கு பந்தயம் பிடிக்கும். மிக சூப்பர்.
ஓ, அலெக்ஸ் குழந்தை போல இருக்கிறார். சரி ஜூலி, உன்னுடையதை திறந்துடு. ஓ, என்னுடைய பாதுகாப்பு பெட்டியின் பதக்கம் மகிழ்ச்சியாக இல்லை. கோழி பாதங்கள் பியா, அரிதானது.
வாங்க.
இது ஒரு சவால். ஜூலி, சாப்பிட வேண்டும்.
ஓ இல்ல.
ஐயோ, எனக்கு போட்டுக்கொள்ள போகிறது.
அது எல்லாத்தையும் என் வாயில் போட போறேன். அப்புறம் முடிச்சுக்கலாமே.
ஜூலி, நீங்கள் மிகவும் கெட்ட நிலையில் இருக்கிறீர்கள்.
என்னென்ன இருக்குன்னு நான் சொல்றேன். அப்படி இல்ல, பிறகு அது ரொம்ப புதுசா இருந்துச்சு. அப்படி அதுல என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு தெரிஞ்சிக்கணும். என்னாச்சு பாருங்க நண்பர்களே, இந்த கேமரா பொருட்களை சாக்லேட் ஆக்குது. ரொம்ப சூப்பரானது. சாக்லேட்டா இருக்கிற செஃப்போ தவிர்த்து தீர்ந்து செஃப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதான், இது ரொம்ப அருமை.
சூப்பர்.
கேசி, என்னுடைய கோழி கால்களை சாக்லேட்டாக மாற்று.
கண்டிப்பாக.
ஓ, அது அற்புதம்.
இப்போது அவற்றை சாப்பிட தோன்றுகிறது.
அருமை, ரொம்ப சுவை.
அருமை. ஓம் நோம் நோம் நோம்.
சூலின் மகிழ்ச்சியை அளிக்கலாம்.
எங்கே என் சாக்லேட் புல்ஸ் போச்சு?
அதுதான் அலெக்ஸ், நீ முடிச்சிட்ட. கேசி, அவனுடைய காரை சாக்லேட் ஆக்கி விடு. இப்போ அதை சாப்பிட போறேன்.
இல்லை.
ஆமாம்.
இது மிகவும் நன்று.
கேசி, எனக்கும் ஒரு சாக்லேட் ரிமோட் தயாரித்து விடு. சரி.
சரி, நன்றி.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த முறை முதலில் என்னை கிண்டல் செய்ய.
அட வாவ், இப்படி சூப்பரான காரத்துல பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீம். பாருங்கள், நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்பது. உங்களுடைய ஐஸ்கிரீம் எவ்வளவு சுவையாக இருக்கிறது பார்க்குங்கள்.
அவ ஐஸ்கிரீம் சாப்பிட பிஸியா இருக்கும்போது நான்
நீ எங்கே போகும் என்று நினைக்கிறாய்? ஆஹா,
மேயாசமானவன் கேசி. சரி, என்கிட்ட என்ன இருக்குது பார்க்கலாம். அப்பவாய், அதுல ஏதையா பிரச்சனை இருக்கு. சிவப்பு மிளகாய் இல்ல.
அது நீ செய்ய வேண்டும் அலெக்ஸ். இது ஒரு சவால்.
நான் செய்வேன், முடியும்.
பரவாயில்ல. சரி, ஆம், இல்ல, நான் கருகுகிறேன்.
என் ஐஸ்கிரீம், அதை நீ உரிக்க விட்டாய்.
ஏ அலெக்ஸ், ஆ, இது மிகவும் சூடாக இருக்கிறது. ஐயோ, என் தலைமுடி கெட்டு போய்விட்டது.
பார்ப்போம், என் பாதுகாப்பு பெட்டியில என்ன இருக்கிறது? ஓ, ஒரு ஐஸ் துப்பாக்கியா?
சற்று ஓய்வெடுக்கிறாய் அலெக்ஸ்.
வாவ், அருமையான தொடங்கல்.
பெர்பெக்டா. ஜூலி, என் ஐஸ்கிரீமை மீண்டும் உறையவிடு, தயவு செய்து.
கண்டிப்பா.
ஓ, நன்றி. ஓ, இது மிகவும் சிறப்பு.
ஒரு சிறிது ஐஸ்கிரீம் எங்கள் கூட பகிர்வீர்களா?
தெரிஞ்சா சாப்பிடுங்கள் எனது நண்பர்களே.
இப்போ நான் முதல்ல திறக்கிறேன். உள்ள என்ன இருக்குது?
எதை போல் விவரிக்க முடியாத ஒன்று.
ஓ, அது ஒரு காட்சியை உருவாக்கியது. அதை நீங்கள் எப்படி செயல்படுத்தினீர்கள்? எனக்கு புரியவில்லை. ஆ, நான் ஒரு துறையின் உள்ளே இழுக்கப்படுகின்றேன். ஆ, இது பரிமாணங்களுக்கு இடையில் பின்முன் பறக்கிறது.
இதை பற்றி ஏற்கனவே சோர்வாக தொடங்குகிறேன்.
சரி, பார்க்கலாம் என் செருக பெட்டியில என்ன இருக்கிறது. இந்த கேக் அஷரி. எனக்கு ஹால்ஸ்டீன் மாதிரி ஒரு கேக் இருந்தால் நல்லா இருக்கும். ஹூம், எனக்கு ஒரு யோசனை வந்தது.
ஏய், என் கேக் எங்கே போய்விட்டது?
ஆஹா, நான் மிகவும் சோர்ந்திருந்தேன். ஆ, இல்ல, உஃப்.
ஏன் இந்த அழுத்தையும் இப்ப எடுத்துட்டு இருந்தாய்? எனக்கு தெரியும். நான் என் பாதுகாப்பு கை தொலைபேசியை திறக்கலாம். ஓ இல்லை, அதில் மலம் பூசப்பட்டுள்ளது.
இல்ல, அது கடுகு.
ஐ, என்ன செய்யலாம்? அதை புசிக்க வேண்டி வரும்.
ஓ, இது எவ்வளோ பிடியாது. நான் முந்தவியா அழுத்த வேண்டும் போல இருக்குது. ஆமாம்.
நான் முழுவதும் கடுகால் மூடப்பட்டிருக்கிறேன். ஓ, இது உன் தவறு.
நம்ம அவளது பூவாய் திருப்பி எடுத்துக்கொள்ளணும்.
ஓ, அடா, அதை திருப்பி கொடு.
Bye bye Julie.
ஓ இல்லை,
அவள் எங்கு சென்றாள் என ஆச்சரியமாக உள்ளது. நான் இங்கே இருக்கிறேன். அது இங்கே மிகவும் குளிராக உள்ளது. நான் விரைவாக திரும்ப ஓட வேண்டும். இல்லை, நுழைவாயில் மூடப்பட்டு விட்டது. உயிர் ஐந்து. அலெக்ஸ், நல்ல வேலை. எங்கள் சவால்கள் பிடிக்குமா? விரும்புவது மற்றும் சந்தா கொள்வதை காப்பாற்றுங்கள். பாரபராவின் மென்பொருளுடன் இணைந்திருங்கள்.